அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நான் வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, ஜனவரி-16, 17, ஸோ 2 நாளுக்கான கரண்ட் அஃபேர்ஸ், தினசரி கரண்ட் அஃபேர்ஸ் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் மொத்தமாக லோட் பண்ணி ஒரு மந்த்லி கரண்ட் அஃபேர்ஸ் மொத்தமாக படிக்கும்போது ரொம்ப லோட் பண்ண மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் டெய்லி டெய்லி நீங்கள் அப்டேட் பண்ணும்போது ஒரு நாளில் ஒரு 10 கொஸ்டின்ஸ், இல்லை 2 நாளில் ஒரு 10 கொஸ்டின், 15 கொஸ்டின்ஸ் அப்படிங்கும்போது கொஞ்சம் எளிமையாகவும் இருக்கும். சீக்கிரம் வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸ் வந்து ரொம்ப எளிமையாக படித்த மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஸோ கரண்ட் அஃபேர்ஸ் பொறுத்தவரை வந்து பார்த்தீங்கன்னா குரூப் 4 தேர்வு நோக்கி நம்ம நல்லா கொடுத்துட்ருக்கோம். ஸோ அது எந்த எக்ஸாம் வந்தாலும் சரி, டிஎன்யூஎஸ்ஆர்பி வந்தாலும் சரி, டிஆர்பி, டெட்டு, எந்த எக்ஸாம் வந்தாலும் கரண்ட் அஃபேர்ஸ் அப்படிங்கிறது ஒன்று தான். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து குரூப் 4 எக்ஸாம் ஃபோக்கஸ் அப்படிங்கிறது கிடையாது. இந்த கரண்ட் அஃபேர்ஸை நம்ம எல்லா இதுக்கும் யூஸ் பண்ணலாம். ஓகேங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கொஸ்டின்ஸ்க்கு போயிடலாம். ஸோ ஃபஸ்ட் கொஸ்டின்ஸ் பாருங்கள். 16, 17க்கான கரண்ட் அஃபேர்ஸில். ஸோ 9வது சர்வதேச பலூன் திருவிழா சமீபத்தில் எங்கு நடைபெற்றது? ஸோ 9வது பலூன் ஃபெஸ்டிவல் வந்து பார்த்தீங்கன்னா சமீபத்தில் வந்து தமிழ்நாட்டில் எங்கே நடந்ததுன்னு கேட்டிருக்காங்க. கொஞ்சம் சரியான ஆன்சர் பார்த்துடலாம். கொஞ்சம் சரியான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ. ஸோ பொள்ளாச்சியில் தான் வந்து பார்த்தீங்கன்னா 9வது சர்வதேச பலூன் ஃபெஸ்டிவல் வந்து நடத்தியிருக்காங்க. ஓகேங்களா? ரெண்டாவது கொஷின்ஸ் பாருங்கள். சர்வதேச ஒட்டக திருவிழா எங்கே நடைபெற்றது? ஸோ ஃபெஸ்டிவல் சார்ந்து வரும்போது நான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி தான். ஸோ ஒன்றாவது கொஷின்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா அது ஃபெஸ்டிவல். ஓகேங்களா? இப்போ ரெண்டாவது கொஷின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இது நம்மளுடைய இந்தியா லெவலில் இருக்கக்கூடிய டேட்டாவில் ஒரு ஸ்டேட், எந்த ஸ்டேட் நடத்துச்சு அப்படிங்கிற மாதிரி. ஸோ சர்வதேச ஒட்டக திருவிழா எங்கு நடைபெற்றது? ஸோ இதற்கான சரியான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி. ஸோ ராஜஸ்தானில் தான் வந்து பார்த்தீங்கன்னா சர்வதேச ஒட்டக திருவிழா வந்து நடத்தியிருக்காங்க. மூணாவது கேள்வி வந்து பாருங்கள். இந்தியாவில் மிகப்பெரிய திருவிழாவாக கருதப்படும் கங்கா சாகர் மேளா என்ற பெயரில் எங்கு நடைபெற்றது? ஓகேங்களா? இதுவும் ஒரு ஃபெஸ்டிவல் தான். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், வரது எல்லாமே ஃபெஸ்டிவல் சார்ந்து வரக்கூடியது. எனக்கு தெரிஞ்சு இந்த நாள், அதாவது 16, 17, இந்த 2 நாள்லேருந்து ஒரு கொஸ்டின்ஸ் கம்பல்சரி TNPSC வரக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அது எந்த எக்ஸாம் இருந்தாலும் சரி. ஏன்னா எல்லாமே ஃபெஸ்டிவல் சார்ந்தே வருது. பார்த்தா உங்களுக்கு தெரியும். இந்தியாவின் மிகப்பெரிய திருவிழாவாக கருதப்படக்கூடிய ஸோ கங்கா சாகர் மேளா அப்படிங்கிற பேரில் ஃபெஸ்டிவல் வந்து எந்த ஸ்டேட் வந்து கொண்டாடுச்சுன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான சரியான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ. ஸோ மேற்கு வங்காளம் அப்படிங்கிறது அதற்கான கரெக்டான ஆன்சர். அடுத்த கொஸ்டின்ஸ் பாருங்கள், அதே சேம் தான். ஸோ 9வது இந்திய சர்வதேச அறிவியல் திருவிழா. ஸோ 9வது இந்திய சர்வதேச அறிவியல் திருவிழா எங்கு நடைபெற்றது? ரொம்ப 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 முக்கியமான ஒரு கொஸ்டின்ஸ். ஆப்ஷன் கரெக்டான ஆன்சர் ஆப்ஷன் பி, ஹரியானா. இந்த சர்வதேச அறிவியல் திருவிழா வந்து பார்த்திங்கன்னா நம்ம குரூப் 1, குரூப் 2 எந்த எக்ஸாம் எடுத்தாலும் இந்த சர்வதேச அறிவியல் திருவிழா, ஸோ 101, 102வது, 103வது அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த 9வது இந்திய சர்வதேச அறிவியல் திருவிழா வந்து பார்த்திங்கன்னா ஹரியானாவில் நடத்தியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இது அஞ்சாவது கொஸ்டின்ஸ் பாருங்கள். அசாம் மாநிலத்தின் உயர்ந்த விருதாக கருதப்படும் இந்த பைபவ் விருது.
ஸோ யாருக்கு வழங்கப்பட உள்ளது? ஸோ வழங்கப்பட இனிமேல் தான் கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. இது ரொம்ப முக்கியமானது. ஓகேங்களா? அசாம் மாநிலத்தின் மிக உயர்ந்த விருதாக கருதப்படக்கூடிய பைப்ப விருது யாருக்கு கொடுத்துருக்கான்னு பார்த்தீங்கன்னா இதற்கான சரியான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா option D. So Ranjan Gogoi. So உச்சநீதிமன்றத்துடைய முன்னாள் தலைமை நீதிபதி. ஓகேங்களா? ஸோ அவருக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா அசாம் மாநிலத்துடைய மிக உயர்ந்த விருதாக கருதப்படக்கூடிய விருது வந்து கொடுக்க உள்ளதாக வந்து தகவல் வெளியாயிருக்குன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இந்த கொஸ்டின்ஸ் ரொம்ப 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 முக்கியமானது. இது கம்பல்சரி TNPSCயில் வரக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. இந்த கொஸ்டின்ஸ் பாருங்கள். மருத்துவர் ஆலோசனையின்றி மருந்துகள் வழங்குவதை தடுக்க ஆப்ரேஷன் அம்ரித் என்ற திட்டத்தை கொண்டு வந்துள்ள மாநிலம் எது? ஸோ இதற்கான கரெக்டான ஆன்சர் பார்த்துடலாம். ஸோ மருத்துவர் ஆலோசனையின்றி மருந்துகள் வழங்குவதை தடுக்க ஆப்ரேஷன் அம்ரித் என்ற திட்டத்தை கொண்டு வந்துள்ள மாநிலம் எதுன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான சரியான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி. ஸோ கேரளா. இந்த கொஸ்டினோட வடிவம் பாருங்கள். ஆப்ரேஷன் அம்ரித் அப்படிங்கிற திட்டத்தை வந்து கொண்டு வந்துள்ள மாநிலம் எதுன்னு கேட்கலாம். இல்லைனா மருத்துவர் ஆலோசனையின்றி மருந்துகள் வழங்குவதை தடுக்க கேரளா மாநிலம் கீழ்கண்ட எந்த திட்டத்தை அறிமுகம் செய்துள்ளது? கொஸ்டின்ஸோட வடிவம் நீங்கள் வந்து மாற்றி படிக்கும்போது ஒரே இதில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 3 கொஸ்டின்ஸ் நம்ம வடிவத்தில் எடுக்கலாம். ஸோ படிக்கும்போது நம்ம இப்போ நான் எப்படி கொஸ்டின்ஸ் கேட்டிருக்கோன்னா அதே மாதிரி TNPSCயில் வரும்னு சொல்ல முடியாது. ஸோ அதோடைய வடிவத்தை நீங்கள் மாற்றிக்கிங்க. டேட்டா ஒன்று தான். ஓகேங்களா? எப்படி கேட்டாலும் டேட்டா மட்டும் பிடிச்சிக்கோங்க. ஓகேங்களா? அடுத்த கேள்வி வந்து பார்த்திங்க, இந்திய இராணுவம் எந்த ஆண்டை தொழில்நுட்பத்தை உறிஞ்சும் ஆண்டாக அறிவித்துள்ளது? ஸோ இதுவும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா ஆண்டுகள் பேஸ் பண்ணி காமிக்கிறாங்க. ஸோ இந்திய இராணுவம் வந்து பார்த்திங்கன்னா எந்த வருஷத்தை தொழில்நுட்பத்தை உறிஞ்சும் ஆண்டு அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமானதுன்னு சொல்லலாம். இதுக்கான சரியான ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா ஆப்ஷன் சி. ஸோ 2024 அப்படிங்கிறது இதற்கான சரியான ஆன்சர். ஓகேங்களா? அடுத்த கேள்வி பாருங்கள். சமீபத்தில் எந்த மாநிலம் அட்பாடி பாதுகாப்பு மையம் ஒன்றை தொடங்கியுள்ளது? ஸோ அட்பாடி பாதுகாப்பு மையம். ஸோ தமிழ்நாட்டில் ஒரு ஏரியா பார்த்தோம். ஸோ கோயம்புத்தூரில் மாதிரி. அதே மாதிரி எந்த ஸ்டேட் வந்து அட்பாடி பாதுகாப்பு மையம் அப்படிங்கிற ஒன்றை வந்து தொடங்கியிருக்கான்னு கேட்டிருக்காங்க. அதுக்கான சரியான ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா ஆப்ஷன் ஏ. ஸோ மகாராஷ்டிரா அப்படிங்கிறது தான் இதற்கான சரியான ஆன்சர். அடுத்த கேள்வி பாருங்கள். இந்தியாவில் கடந்த 9 ஆண்டுகளில் எத்தனை பேர் வறுமையில் இருந்து மீண்டுள்ளதாக சமீபத்தில் நிதி ஆயோக் வந்து வெளியிட்டிருக்காங்க? ஸோ நிதி ஆயோக் பற்றி எக்கனாமிக்ஸில் ரிப்பீட்டாக கொஸ்டின்ஸ் வந்துகிட்டே இருக்குது. ஸோ அப்படிங்கும்போது நிதி ஆயோக் வந்து சமீபத்தில் வெளியிட்டுள்ள அறிக்கை என்னென்ன டேட்டாவை மென்ஷன் பண்ணுறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஸோ வறுமை அப்படிங்கிறது நம்ம எந்த குரூப் 1 எடுத்தாலும் சரி, குரூப் 4 எடுத்தாலும் சரி, வறுமை அப்படிங்கிறது ஒரு டாப்பிக்காகவே இருக்குது. ஸோ அப்படிங்கும்போது நமக்கு வறுமையும் மிங்கிளாகி வந்துருச்சு. ப்ளஸ் பார்த்திங்கன்னா நிதி ஆயோக் சம்மந்தமான விஷயங்களும் மிங்கிளாகி வந்துருச்சு. ஸோ அப்படிங்கும்போது ரெண்டுமே இந்த கொஸ்டின்ஸ் முக்கியம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும் ஃபஸ்ட்டு. ஸோ நம்ம கரண்ட் அஃபேர்ஸ் போடுறோம்னா அது நம்ம ஸ்கூல் புக்கை சார்ந்து எக்கனாமிக்கல் பேஸ் பண்ணி, பாலிட்டி பேஸ் பண்ணி, ஸோ எந்த அதாவது சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி வரும்போது அறிவியல் தொழில்நுட்பத்தை பேஸ் பண்ணி வரும்பொழுது நம்ம ஸ்கூல் புக்கை என்ன டேட்டா இருக்கோ ஸோ அதை சார்ந்து வரக்கூடிய கரண்ட் அஃபேர்ஸை படிங்க. அப்போ தான் நம்ம ஸ்கோர் பண்ண முடியும். ஸோ இதற்கான கரெக்டான ஆன்சர் பாருங்கள். நிதி ஆயோக் வந்து ரீசனாக அறிவிச்சிருக்காங்க. ஸோ வறுமையிலிருந்து மீண்டுள்ளதாக. இதுக்கான சரியான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா 24.82 கோடி. ஸோ 24.
கோடி ஓகேங்களா மீண்டுள்ளதாக அறிக்கை சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்த கேள்வி வருங்க பாருங்கள், 10வது கொஸ்டின்ஸ். 54வது உலக பொருளாதார மன்றத்தின் கூட்டம் சமீபத்தில் எங்கு நடைபெற்றது? இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ உலக நாடுகளில் மென்ஷன் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஸோ எக்கனாமிக்கல் பேஸ் பண்ணி ஓகேங்களா, இது எக்கனாமிக்கல் பேஸ் பண்ணி வரக்கூடிய இதில், அதாவது பொருளாதாரம் பேஸ் பண்ணி வரக்கூடிய இதில் இந்த கொஸ்டின்ஸ் ரொம்ப முக்கியமானதுன்னு சொல்லலாம். ஓகேங்களா? இதுக்கான கரெக்டான ஆன்சர் பார்த்துடலாம். ஸோ ஆப்ஷன் சி. ஸோ உலக பொருளாதார மன்றத்தின் கூட்டம் சமீபத்தில் எங்கு நடைபெற்றதுன்னா சுவிட்சர்லாந்து. ஓகேங்களா? ஸோ 54வது உலக பொருளாதார மன்றத்தின் கூட்டம் எங்கே நடைபெற்றுச்சுன்னா ஸோ சுவிட்சர்லாந்து அப்படிங்கிறது சரியான ஆன்சர். ஸோ அடுத்த கேள்வி வந்து பாருங்கள், 11வது கொஸ்டின்ஸ். ஸோ 2023ஆம் ஆண்டிற்கான ஃபிஃபாவின் சிறந்த கால்பந்து வீரருக்கான விருது. ஸோ இந்த டைமில் சிறந்த கால்பந்து வீரருக்கான விருது வந்து யாருக்கு வந்து கொடுத்துருக்காங்க கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. ஸோ இதற்கான சரியான ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா லியோனல் மெஸ்ஸி. ஸோ அவங்களுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த சிறந்த கால்பந்து வீரருக்கான விருது. ஸோ இது அவார்டுகள் பேஸ் பண்ணி கொஸ்டின்ஸ் வரலாம், இல்லைன்னா ஸ்போர்ட்ஸ் சம்மந்தமானது, ஸோ விளையாட்டுத் துறைகள் சம்மந்தமானதும் வரும்பொழுதும் கொஸ்டினுக்கான வரக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் வந்து 11 கொஸ்டின்ஸ் தான் போட்டிருக்கோம். ஸோ 2 டேஸ் சேர்ந்து 11 கொஸ்டின்ஸ் தான் ரொம்ப முக்கியமான கன்வெர்ஸ் போட்டிருக்கோம். இதை நீங்கள் அவாய்ட் பண்ணிங்கன்னா கொஸ்டினுடைய வரக்கூடிய இம்பார்ட்டன்ட் ஏரியா வந்து வெளியே போயிடும். ஸோ கண்டதை படிக்கிறத விட வந்து பார்த்திங்கன்னா செலக்ட் பண்ணி இம்பார்ட்டன்ட் சிலபஸ் பேஸ் பண்ணி நீங்கள் படித்தாவே ஈஸியாக அச்சீவ் பண்ண முடியும். இந்த பிடிஎஃப் வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்து பார்த்திங்கன்னா ஆன்சர் கொடுத்துருக்கோம் அப்படியே. ஸோ என்னென்ன கொஸ்டின்ஸ்க்கு என்னென்ன ஆன்சர்னு சொல்லி இது நம்மளுடைய telegram group வந்து VRTNPSC அகாடமியில் நம்ம ஷேர் பண்ணுறோம். ஸோ எடுத்து ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம நியூஸ் பேப்பர், அதாவது தினமணி, ஹிந்து, நிறைய மேகசின் வந்து பார்த்திங்கன்னா இந்த கொஸ்டின்ஸ் எடுத்திருக்கோம். ஸோ அதை படிங்க ஃபஸ்ட்டு. தினமணி மெயினாக பாருங்கள், ஹிந்து பாருங்கள். அதை பார்த்துட்டு நான் ஃபஸ்ட்டு இதில் வந்து பார்த்திங்கன்னா கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்கோம். ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள், எத்தனை கொஸ்டின்ஸ் தெரியுது, எத்தனை கொஸ்டின் தெரியலன்னு சொல்லி. அதுக்கப்புறம் கீழே ஆன்சர் கொடுத்துருக்கோம். அதை செக் பண்ணி பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நம்ம 100% வந்து நம்ம கரண்ட் அஃபேர்ஸ் மைண்டில் செட் பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ நாளைக்கான கரண்ட் அஃபேர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த நாளுக்கான கரண்ட் அஃபேர்ஸை நம்ம பார்ப்போம். ஓகேங்களா?